Hi viewers, have a nice day. இன்றைக்கி வந்து ஒரு ஸ்டோரி ஒன்று பார்க்கலாம். கல்வியோட முக்கியத்துவம் பற்றி தெரியறதுக்காக. ஒரு ஊரில் 6 பேர் இருப்பாங்க. அந்த 6 பேர் வந்து ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போயிட்டுருப்பாங்க. பக்கத்து ஊரில் திருவிழா, அதை பார்க்க போகணுன்னுட்டு போகிற வழியில் அவங்க வந்து தங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். நைட்டு தூங்கும்போது ஆறு தூங்குதா இல்லையா அப்படின்னு பக்கத்தில் இருக்க 6 பேரும் ஆறு தூங்குதா இல்லையான்னு பார்க்குறதுக்காக ஒரு சுள்ளிக்கட்டை ஒரு எரிஞ்சு கொஞ்சமாக இருக்கிற எடுத்து அந்த ஆறில் விட்டாக்கா சுள்ளுன்னா அப்போ ஆறு தூங்கலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த சத்தத்தை கேட்டுட்டு அவங்க 6 பேரும் அங்கே தூங்கி எழுந்துட்டு அடுத்த நாள் எழுந்திருப்பாங்க. எழுந்தோடனே 6 பேரும் கை கோத்துட்டு நிற்பாங்க. ஒருத்தர் விட்டுட்டு இன்னொருத்தர் 5 பேர் தான் இருக்கிறோம் அப்படின்வாங்க. அப்படியே மாற்றி மாற்றி எண்ணி பார்த்துட்டு இருப்பாங்க. ஐயையோ ஒருத்தரை காணுமே, இந்த ஆறு வந்து ஒருத்தரை முழுங்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு நம்பர்ஸ் எல்லாம் எனக்கு தெரியாது. 1 2 3 4 5 6 அப்படின்னுட்டு இருப்பாங்க. அதுக்கு வந்து அந்த பக்கத்தில் இருக்கிற ஒரு நாணி வந்து நான் எண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக நிற்க வச்சு இப்போ 6 பேர் இருக்கிறாங்க, முதல்ல எண்களை தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் வந்து கல்வியை தெரிஞ்சுக்கோங்க, கல்வி வந்து முக்கியம், நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா இப்படி தப்பு பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்லி கொடுப்பாரு நானே. அதனால் கல்வி என்பங்கிறது நமக்கு எப்பயும் நம்ம கூடயே வரும், 7 பிறப்புக்கும் வரும். Art is long, life is short. கல்வி கரையில் கற்பவை நாள் சில அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து படிப்பை வந்து எப்போனாலும் படிச்சுக்கிட்டே இருக்கணுங்கிறது இந்த கதையில் தெரிஞ்சுக்கலாம். Thank you viewers.